காந்தியம், இந்த பகத்சிங்கினுடைய புரட்சிகரமான இயக்கம், இந்த ரெண்டுக்கும் இடையே இருக்கிற முரண்பாடு, இதுதான் வரலாறு. இந்த காங்கிரஸ் என்ன செய்தது தெரியுமா? அது ரெண்டு முனை போராட்டம் நடத்தியது. நான் முதல்ல சொல்லிவிட, எனக்கு எந்த விருப்பு வெறுப்பும் கிடையாது. இதை சொல்வதனால் இது நிகழும் என்று நினைந்து பார்த்து அஞ்சி அஞ்சி பேசுகிற வழக்கம் எனக்கு கிடையாது. நான் உண்மையாக கதர்ச்சட்டை அணிந்த காங்கிரஸ்காரனாக இருந்தாலும் அதில் ஏதாவது அழுக்கு இருந்தால் அந்த அழுக்கை பகிரங்கமாக அழுக்கு என்று பறைசாற்றுவதில் நான் எந்த நிலையிலும் தயங்குவது கிடையாது. இந்த காங்கிரசுக்கு ரெண்டு வேலை இருந்தது. என்ன தெரியுமா? ஒரு வேலை வெள்ளைக்காரனுக்கு எதிராக போராடுவது, இன்னொரு வேலை இந்த இளைஞர்களுக்கு எதிராக போராடுவது. இந்த தீவிரவாதம் வளர்ந்து விடாமல் போராடுவது. இது நான் சொல்லவில்லை நண்பர்களே, மகாத்மா காந்தியே இர்வின் பிரபுக்கு கடிதம் எழுதுகிறார். இர்வின் பிரபுவுக்கு கடிதம் எழுதுகிற போது கடிதத்தில் காந்தி சொல்கிறார், என்னுடைய காங்கிரஸ் இயக்கத்திற்கு ரெண்டு வேலை திட்டங்கள் இருக்கின்றன. ஒன்று, உங்களை இந்த மண்ணிலே இருந்து அதிகாரத்திலே இருந்து அகற்றி வெளியேற்றுவது. இன்னொன்று, வன்முறையை நோக்கி, தீவிரவாதத்தை நோக்கி, பயங்கரவாதத்தை நோக்கி நடந்து கொண்டிருக்கிற இளைஞர்களை அந்த அமைப்பில் சேராமல், அந்த அமைப்பு வளராமல் பார்த்துக் கொள்ளும். எனவே ரெண்டு நோக்கம் காங்கிரசுக்கு இருந்தது. நீங்க நன்றாக பார்க்க வேண்டும். சரி, இந்த பயங்கரவாத தீவிரவாத அமைப்புகளுக்கு ஒரு நோக்கமா என்றால் கிடையாது. அதற்கும் ரெண்டு நோக்கம். ஒன்று, வெள்ளைக்காரனை எதிர்ப்பது. ரெண்டு, இந்த காந்திய தலைமை குழி தோண்டி புதைப்பது. இங்கேதான் சிக்கல் வந்து அன்று தொட்டு இன்று வரை இப்படித்தான். இது இந்த மண்ணுக்கு இருக்கிற சாபம். எனவே அவர்களுக்குள்ளேயும் ரெண்டு பக்கமாக டூ ப்ராங்ட் அட்டாக். ஒரு இடத்தில் பகத்சிங் மிக தெளிவாக சொல்கிறார். பகத்சிங் சொல்கிறார், மகாத்மா என்பதற்காக உயர்ந்த நிலையில் வந்து அவர் உட்கார்ந்து விட்டார் என்பதற்காக அவர் சொல்வதுதான் அரசியல், அவர் சொல்வதுதான் பொருளாதாரம், அவர் சொல்வதுதான் மதம் என்று நினைக்கக்கூடிய எண்ணம் வந்துவிட்டால் இந்த நாடு ஒரு அங்குலம் கூட முன்னேறாது. ஒரு அங்குலம் கூட. இப்ப கைத்தட்டுகிற உங்கள் அத்தனை பேருக்கும் காந்தியடியும் அவ்வளவு கோபம் இருக்கிறதுன்னு எனக்கு தெரிகிறது. எனக்கே சில இடம் கோபம், நான் காந்தியத்தை காதலிப்பவன். ஆனால் சில இடங்களில் இவற்றையெல்லாம் தேடி தேடி படிக்கிற பொழுது எனக்கே கோபம் வருகிறது. சரி, இந்த மகாத்மா காந்தியுடைய தலைமை வந்து சேர்ந்த நண்பர்களே, இதுவரையில் தனி மனித பயங்கரவாதம் தான் நடந்தது. அங்கும் இங்கும் எங்கோ ஒரு குதிராம் போஸ் ஒரு துப்பாக்கி எடுத்து சுடுகிறான், எங்கோ ஒரு சுசீந்திர சன்யாலும் அல்லது ராஷ்பிஹாரி பாசுவும் ஒரு வெடிகுண்டு தூக்கி போடுகிறார்கள். அமைப்பு ரீதியாக அது வளரவில்லை. அது எப்பொழுது அமைப்பு ரீதியாக வளர்ந்தது என்றால் அந்த புண்ணியத்தை தேடிக்கொண்ட மனிதர் மகாத்மா தான்.
1919 இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை நிகழ்ந்த பிறகு காங்கிரஸ் முழுக்க முழுக்க காந்திய தலைமையை ஏற்றுக்கொள்கிறது. இவர் ஏற்கனவே இந்த அகிம்சை வழியில் வென்று ஒரு வரலாற்றை தென்னாப்பிரிக்காவில் படைத்து விட்டு வந்ததனால் அவருடைய போராட்ட முறைதான் சரியானது என்று காங்கிரஸ் ஏற்றுக்கொள்கிறது. காங்கிரஸ் ஒட்டுமொத்தமாக அவர் கீழ் வந்து நிற்கிறது. 1920-21 அவர் ஒத்துழையாமை இயக்கத்தை தொடங்குகிறார். இப்பொழுதுதான் நான் bhagat singh முழுமையாக வந்து நிற்கிறேன். 1920-21 ஒத்துழையாமை இயக்கம், அதுதான் காங்கிரஸ் அமைப்பு ரீதியாக உருவாக்கிய முதல் புரட்சி. தூங்கிக் கொண்டிருந்த காங்கிரஸ் வெள்ளையருக்கு எதிராக ஒரு புரட்சிகரமான முகத்தோடு மக்களை வந்து சந்தித்த முதல் யுத்தம் என்று கூட சொல்லலாம். அதை செய்தவர் மகாத்மா காந்தி. அதை யாரும் மறுக்க முடியாது. என்று அதற்கு முன்பு வரையில் இந்த காங்கிரஸ் என்பது முழுக்க முழுக்க அது படித்த வழக்கறிஞர்களின், பணக்காரர்களின், கல்வியாளர்களின், சில சிந்தனையாளர்களின் கூடாரமாக மட்டும் இருந்தது. அதற்கும் மக்களுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. மக்கள் தொடர்போடு ஒரு இயக்கத்தையோ ஒரு போராட்டத்தையோ ஒரு ஆர்ப்பாட்டத்தையோ காந்தியடிகள் வருவதற்கு முன்பு காங்கிரஸ் நடத்திய வரலாறு கிடையாது. இவர்தான் முதல் முதலில் அப்படி ஒரு மக்கள் இயக்கத்தை உருவாக்குகிறார். நாடு முழுவதும் ஒத்துழையாமை இயக்கத்தை நடத்துகிறார். நண்பர்களே, அவர் சொல்கிறார், ஒரே ஆண்டில் மகாத்மா காந்தி சொன்னது, இந்த நாட்டுக்கு நான் பரிபூரண சுதந்திரத்தை வாங்கி கொடுப்பேன். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இந்த ஒத்துழையாமை இயக்கம் நடந்து ஒரு ஆண்டுக்குள் இந்தியாவுக்கு சுதந்திரம் என்றார். இந்த bhagat singh அந்த ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கேற்ற காங்கிரஸ்காரன், மறந்து விடாதீர்கள். சுகதேவ் ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கேற்ற காங்கிரஸ்காரன், ஆசாத் ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கேற்ற காங்கிரஸ் தொண்டன், பகவதி சரண் ஓரா ஒத்துழையாமை இயக்கம். நீங்கள் யாரெல்லாம் புரட்சிகரமான இயக்கங்களை உருவாக்கினார்களோ, வெடிகுண்டை தேடி வேகமாக சென்றார்களோ, அவர்கள் அத்தனை பேரும் முதலில் புரட்சிகரமான வன்முறையை வளர்த்துத்தான் இந்த மண்ணை நாம் பெற முடியும் என்று கருதிய சித்தாந்தத்தின் சொந்தக்காரர்கள் இல்லை. அவர்கள் அத்துணை பேரும் மகாத்மா காந்தியின் அகிம்சையை ஏற்றுத்தான் அரசியலுக்குள்ளே வந்தார். ஒத்துழையாமை இயக்கம் நடந்தது, வேகப்பட்டது. நாட்டில் உள்ள காங்கிரஸ் தலைவர்களே கனவு காணாத அளவுக்கு வேகப்பட்டது. நாடே தீப்பற்றி எரிந்தது. நண்பர்களே, வெள்ளைக்கார வைஸ்ராய் இங்கிருந்து இங்கிலாந்துக்கு செய்தி அனுப்புகிறான். போகிற போக்கை பார்த்தால் ரொம்ப காலம் நாம் தாக்கு பிடிக்க முடியாது போல் இருக்கிறது, ஒரு மிகப்பெரிய மக்கள் புரட்சி உருவெடுத்து விட்டது என்று அவன் எழுதுகிறான். அஞ்சுகிறது வெள்ளை அரசாங்கம். இந்த நிலை நீடித்தால் ஓர் ஆண்டில் சுதந்திரம் கிடைத்து விடும் போல கூட ஒரு சூழல் கனிந்து விட்டது.
சௌரி சௌராவில் இந்த இயக்கம் வளர்ந்து கொண்டிருக்கிற சில நாட்களிலேயே உத்தரப்பிரதேசத்தில் சௌரி சௌரா என்கிற பகுதியில் போலீஸ்காரர்கள் ஊர்வலமாக சென்ற அப்பாவி கிராம மக்களின் மீது தடியடி பிரயோகம் செய்கிற பொழுது கோபப்பட்ட அந்த மக்கள் அத்துணை பேரும் ஓடுவதற்கு பதிலாக திரும்பி தாக்கினார். ஆயிரக்கணக்கான மக்கள் திரும்பி தாக்குகிற போது அஞ்சி ஓடிய ஒரு சப் இன்ஸ்பெக்டரும் 21 கான்ஸ்டபிள்களும் போலீஸ் ஸ்டேஷனிலே போய் கதவை தாளிட்டுக் கொண்டார். இவர்கள் ஒட்டு மொத்தமாக இவர்கள் நெருப்பு வைத்து அவர்களை தீக்கிரையாக்கி விட்டார். சௌரி சௌரா சம்பவம். 22 காவல்துறைக்காரர்கள் ஒரே நாளில் ஒரு தீக்குச்சியில் வெந்து சாம்பலானார்கள் என்ற செய்தி வந்தது. யாரையும் கேட்கவில்லை மகாத்மா காந்தி. அடுத்த நிமிடமே ஒத்துழையாமை இயக்கம் வாபஸ் என்று அறிவித்து விட்டார். சி.ஆர். தாஸ் கோபப்பட்டார். சி.ஆர். தாஸை காந்தி கேட்கவில்லை. மோதிலால் நேரு, ஜவஹர்லால் நேரு தந்தை, மிகப்பெரிய தலைவர் அப்பொழுது அவர் காங்கிரஸில், அவரை கேட்கவில்லை. யாரையும் கேட்கவில்லை. இவர் அறிவித்து விடுகிறார். மகாத்மா காந்தி சொல்வதை அப்படியே ஏற்றுக்கொள்கிற ஜவஹர்லால் நேரு மிக கடுமையாக மகாத்மா காந்திக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். நேரு எழுதுகிறார் மகாத்மா காந்தி, இந்த ஒத்துழையாமை இயக்கம் இவ்வளவு வேகத்தை பெற்றிருக்கிற நிலையில் இதை திடீரென்று யாரையும் கலந்து ஆலோசிக்காமல் நீங்கள் நிறுத்தி இருக்கிறீர்களே, இதற்கு நீங்கள் சொல்லி இருக்கிற வாதம் இருக்கிறதே, அதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இவ்வளவு விரிந்து பறந்து கிடக்கிற ஒரு பாரத தேசத்தில் கோடானு கோடி மக்கள் இருக்கிற ஒரு நாட்டில் நடக்கக்கூடிய ஒரு போராட்டத்தில் எங்கோ ஒரு இடத்தில் ஒரு வன்முறை நிகழ்ந்தது, அதனால் இந்த போராட்டத்தையே நிறுத்திவிட்டேன் என்று நீங்கள் சொன்னால், வன்முறையே தலைகாட்டாமல் நாடு முழுவதும் அமைதி வழியிலேயே ஒரு போராட்டம் நடந்து ஆட்சி மாற்றம் நிகழ்வதுதான் உங்களுடைய கனவு நோக்கம் என்றால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இன்னும் 1000 ஆண்டு காலம் ஆனாலும் இந்த நாடு விடுதலை பெறாது என்றார். நேரு மகாத்மா காந்தி அவ்வளவு கடுமையாக கடிதம் எழுதினார். சி.ஆர். தாஸ் மிக கடுமையாக கோபப்பட்டார். மோதிலால் நேரு கோபப்பட்டார். யார் கோபப்பட்டு என்ன பயன்? வேகமாக வளர்ந்து கொண்டிருந்த இயக்கம் திடீரென்று விழுந்தது. அதில் இந்த bhagat singh மாதிரி 18 வயது 20 வயது இளைஞர்கள் ரொம்ப உணர்ச்சி வயப்பட்டு வேகப்பட்டவர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து போனார்கள். 1920 ஒத்துழையாமை இயக்கம் முடிந்து மீண்டும் 30 நீங்கள் தனிநபர் சத்தியாகிரகம், உப்பு சத்தியாகிரகம் என்று இவர் திரும்ப தொடங்குகிற வரையில் 10 ஆண்டு காலம் காங்கிரஸ் தேக்க நிலை அடைந்தது. செயல் திட்டங்கள் காங்கிரசுக்கு இல்லை. ஒரு இயக்கம் என்றால் அதற்கு ஒரு செயல் திட்டம் இருக்க வேண்டும். செயல் திட்டம் இல்லை. காங்கிரஸ் தளர்ந்தது. வேகப்பட்ட இளைஞர்கள் சிந்தித்தார்கள், இனி இந்த காந்தியை நம்பி பயனில்லை.
மகாத்மா காந்தியடிகளின் மீது ஏற்பட்ட கோபம் காங்கிரசின் மீது கோபமாக அவர்களுக்கு மாறுகிறது. ஏனென்றால் காந்தி வேறு காங்கிரஸ் வேறு என்று அன்றைக்கு இல்லை. காந்தி தான் காங்கிரஸ், காங்கிரஸ் தான் காந்தி. எனவே அதை விட்டு அவர்கள் வெளியே வருகிறார்கள், தனித்தனியாக அமைப்பை உருவாக்குகிறார்கள். அப்படி சுசீந்திர சன்யால் உத்தரப்பிரதேசத்திலும் பீகாரிலும் உள்ள தனித்தனியாக இருந்த புரட்சி குழுக்களை ஒன்றாக சேர்த்து உருவாக்கியதுதான் இந்துஸ்தான் ரிப்பப்ளிகன் ஆர்மி என்று சொன்னேன். இப்பொழுது பகத்சிங் பார்க்கிறார். இனி காங்கிரஸை நம்பி பயனில்லை. பகத்சிங் தன் அளவில் மிகப்பெரிய ஆதர்ச புருஷனாக ஏற்றுக்கொண்டது கர்த்தார் சிங் என்பவன். இந்த கர்த்தார் சிங் மீதுதான் முதல் லாகூர் சதி வழக்கு, ரெண்டு லாகூர் சதி வழக்கு, இரண்டாவது லாகூர் சதி வழக்கு தான் பகத்சிங்கினுடைய உயிரையும் சுகதேவ் குரு ராஜகுரு உயிரையும் பலி வாங்கியது. முதல் லாகூர் சதி வழக்கும் இதே பஞ்சாபில். இந்த கர்த்தார் சிங் என்கிற ஒரு புரட்சிக்காரன், அவனும் இந்த கதர் இயக்கமும் ஒன்றாக சேர்ந்து வெடிகுண்டுகளையும் துப்பாக்கிகளையும் தயாரித்து புரட்சிகரமான இளைஞர்களை தேடி பிடித்து அவர்கள் கையில் விநியோகித்து ஒரு நாள் திடீரென்று ஒரு புரட்சியை உருவாக்க வேண்டும் என்று திட்டமிடுகிற போது எப்படியோ அரசுக்கு அது தெரிந்து விடுகிறது. கர்த்தார் சிங் கைது செய்யப்படுகிறான். கர்த்தார் சிங் தூக்கு கயிற்றை முத்தமிட்டான். இதை பகத்சிங் தான் தூக்கு கயிற்றை முத்தமிட்டான் என்று கருதாதீர்கள். பகத்சிங் தூக்கு கயிறை முத்தமிடுகிற போது 24 வயது கூட இல்லை என்று சொன்னேன். கர்த்தார் சிங் தூக்கு மேடையில் ஏறி அந்த கயிற்றை முத்தமிட்டு சாகிற போது அவனுக்கு 18 வயது. இன்றைக்கு இருக்கிற 18 வயது இளைஞர்கள் எல்லாம் யோசிக்க வேண்டும். 18 வயதில் இவ்வளவு பெரிய புரட்சியை செய்து உயிரையே தூக்கு மேடையில் பலி கொடுத்த அந்த கர்த்தார் சிங் தான் பகத்சிங்கின் சோர்ஸ் ஆஃப் இன்ஸ்பிரேஷன். அவனை போல் நாமும் துணிய வேண்டும் என்று பகத்சிங் கருதுகிறான். காந்தியடிகள் மூலமாக இந்த நாட்டில் நாம் எதையும் சாதிக்க முடியாது என்று நினைத்து இவர்கள் உருவாக்குகிற அமைப்பு தான் அந்த நவஜவான் பாரத சபை. நவஜவான் பாரத சபை என்கிற ஒரு அமைப்பை இளைஞர்களை வைத்து, சுகதேவ் போன்ற இளைஞர்களை எல்லாம் வைத்து, சுகதேவ், யஷ்பால் போன்ற இளைஞர்களை எல்லாம் வைத்து நவஜவான் பாரத சபை உருவாக்கப்படுகிறது. நோக்கங்கள் வெளிப்படுத்தப்படுகின்றன. பகிரங்கமான அமைப்பு அது. இப்போ நீங்கள் இந்த அடிப்படையை தான் நீங்கள் பகத்சிங்கிடம் புரிந்து கொள்ள வேண்டும். இதுவரை இருந்த எந்த பயங்கரவாத அல்லது தீவிரவாத அல்லது புரட்சிகரமான எந்த பெயரால் வைத்துக் கொள்ளுங்கள், எந்த அமைப்பாக இருந்தாலும் அது அண்டர் கிரவுண்ட் பார்ட், அதற்கு ரகசிய நடவடிக்கை தான், ஹிடன் எஜெண்டா, வெளிப்படையாக பகிரங்கமாக வரவில்லை, மக்களோடு அதற்கு தொடர்பு கிடையாது. சில இளைஞர்களை திரட்டி ஆயுதங்களை கொடுத்து அங்கும் இங்குமாக வன்முறையை தூண்டியதோடு சரி. ஆனால் அதை அமைப்பாக கட்டி நோக்கங்களை பகிரங்கப்படுத்தி வெள்ளை அரசுக்கு எதிராக வெளிப்படையாக எங்களுடையது தீவிரவாதம் தான், வன்முறையின் மூலமாகத்தான் இந்த அரசை மாற்ற முடியும் என்கிற அடிப்படையில் வந்த முதல் இயக்கமாக கட்டியவன் பகத்சிங்.
சோசலிச சிந்தனைகளை இந்த மண்ணில் முதன் முதலாக அழுத்தமாக அறிமுகப்படுத்திய பெருமைக்கு உரியவன் bhagat singh. கம்யூனிசத்தை படித்து அந்த கம்யூனிசத்தின் படிதான் இந்திய சமுதாய அமைப்பு அமைய வேண்டும் என்று கருதி அதன் அடிப்படையில் சிந்தித்தவன் bhagat singh. இவ்வளவும் எத்தனை வயதில்? 20-21 வயதில். bhagat singh ஒரு ஒரேஷியஸ் ரீடர். பகத்சிங்கை பற்றி பிபின் சந்திரா மிக அற்புதமான வரலாற்று ஆசிரியன் அவன். இந்த பிபின் சந்திரா எழுதுகிற போது சொல்கிறான், புரட்சி இயக்கங்கள் என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, அன்றைக்கு காங்கிரஸ் இயக்கம் என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, தலைமை ஏற்றிருந்தவர்களில் மிக அதிகமாக படித்தவன், மிக அதிகமாக சிந்தித்தவன் பகத்சிங்குக்கு இணை கிடையாது என்று அவன் எழுதுகிறான். அவ்வளவு படித்தான். எந்த நேரமும் புத்தகங்கள் தான் இருக்கும். அவனிடம் புத்தகம் இருக்கும், துப்பாக்கி இருக்கும். புத்தகமும் துப்பாக்கியும் இல்லாமல் பகத்சிங்கை எந்த நண்பனும் எந்த நாளிலும் பார்த்தது கிடையாது. எனவே அந்த bhagat singh இந்த நவஜவான் பாரத் சபாவை உருவாக்குகிறான். நவஜவான் பாரத் சபா என்பது லாகூருக்குள்ளே மட்டும்தான் இயங்குகிறது. அவனுடைய நோக்கத்தை அந்த லாகூரோடு முடித்துக் கொள்ள விரும்பவில்லை. இதை பெரிதாக்க வேண்டும் என்று கருதுகிறான். உத்தரப்பிரதேசத்தில், பீகாரில், வங்காளத்தில் அமைப்புகள் இருப்பது அவனுக்கு தெரிகிறது. இவனே போகிறான், நேரடியாக தொடர்பு கொள்கிறான். அப்படி நேரடியாக தொடர்பு கொண்டு அவர்களை எல்லாம் சந்தித்து டெல்லியில் இவர்கள் அத்துணை பேரும் பெரோஷா கோட்லா மைதானத்தில் கூடுகிறார்கள். 1928 பெரோஷா கோட்லா மைதானத்தில் கூடியவர்கள் மொத்தம் எத்தனை பேர் தெரியுமா? 10 பேர். இந்த அத்தனை புரட்சிகர அமைப்பு சார்பாக வந்தவர்கள் 10 பேர். உத்தரப்பிரதேசத்திலிருந்து, பீகாரிலே இருந்து, பஞ்சாபிலே இருந்து, ராஜஸ்தானிலே இருந்து வந்தார்கள். வங்காளத்திலிருந்து யாரும் வரவில்லை. காரணம், அத்தனை புரட்சியாளர்களும் சிறைக்குள்ளே இருக்கிறார்கள். எனவே அவர்கள் வரவில்லை. நண்பர்கள், இவர்கள் அத்தனை பேரும் கூடி 2 நாள் விவாதித்து 10 பேர் எடுத்த முடிவில் பிறந்ததுதான். அதற்கு முன்பிருந்தது இந்துஸ்தான் ரிபப்ளிகன் ஆர்மி என்று சொன்னேன். அதை மாற்றுகிறான் bhagat Singh, Hindustan Socialist Republican Army. Socialism என்கிற வார்த்தையை ஒரு அமைப்பில், ஒரு இயக்கத்தில் முதன் முதலாக இணைத்தவன் Bhagat Singh. Hindustan Socialist Republican Army, அது ராணுவம். இதை உருவாக்கினார்கள். இந்தியா முழுவதிலேயும் கோஆர்டினேட்டராக, இணைப்பாளராகவும் பிரச்சாரகனாகவும் bhagat singh ஈடு இணையற்ற பிரச்சாரகன். மிக அற்புதமாக எழுதக்கூடியவன், மிக அற்புதமாக பேசக்கூடியவன். அந்த 20 வயதிலேயே பகத்சிங்குக்கு தாய்மொழியாக இருப்பதனால் பஞ்சாபியின் சரளமாக எழுத படிக்க வரும். உருது அவன் அற்புதமாக பல கட்டுரைகளை உருதிலே தான் எழுதினான்.
அவனுக்கு மிகவும் அவன் நேசித்த மொழி இந்த நாட்டில் சமஸ்கிருதம். சமஸ்கிருதத்தின் மீது அவனுக்கு அப்படி ஒரு காதலே இருந்தது. ஆங்கிலம் அற்புதமாக பேசுவான், எழுதுவான் bhagat singh. எனவே 4 மொழி அவனுக்கு தெரியும். இந்த 4 மொழிகளில் குறிப்பாக பல பத்திரிகைகளில், அன்றைக்கு பிரதாப் என்கிற பத்திரிகையிலே இருந்து தொடங்கி பல பத்திரிகைகளில் அவன் இந்தியில் நிறைய கட்டுரைகளை எழுதுகிறான். இந்த புரட்சிக்கு ஆதரவாக, புரட்சியை தூண்டுவதற்காக. இப்படி அவன் எழுதுகிற இந்த மனிதனும் எல்லாரும் சேர்ந்து இவன் கோஆர்டினேட்டராக, இணைப்பாளராக உருவெடுக்கிறான். இந்த அமைப்பு நன்றாக நீங்கள் பார்க்க வேண்டும். பகத்சிங்கை நீங்கள் அமைப்பு ரீதியாக காங்கிரஸை வலுப்படுத்திய பெருமை மகாத்மாவுக்கு உண்டு என்று நான் அடிக்கடி சொல்வேன். அப்படி அமைப்பு ரீதியாக அவன் சிந்திப்பதற்கு காந்தி ஒரு காரணம். அவன் அங்கிருந்தான் அதை பெறுகிறான். எனவே bhagat singh என்ன செய்கிறான்? இதை முதலில் மக்கள் அமைப்பாக மாற்றுவது முதல் திட்டம். சரி, மக்கள் அமைப்பாக மாற்றுவதென்றால் இதற்கு நோக்கம் இருக்க வேண்டும். நோக்கத்தையும் அவன் அழகாக வெளிப்படுத்தினான். விவசாயிகள், தொழிலாளர்கள் சேர்ந்து நடத்துகிற புரட்சியை உருவாக்குவது நோக்கம். நன்றாக கவனிக்க வேண்டும். நீங்கள் பின்னாலே இப்பொழுது bhagat singh எல்லாம் செத்து போன பிறகு சீனாவில் உருவெடுத்த மாசேதுங்குடைய புரட்சி முழுக்க முழுக்க விவசாயிகளை வைத்து உருவாக்கப்பட்ட கம்யூனிஸ்ட் புரட்சி. ஆனால் bhagat singh இருக்கிற போதே அவன் படித்து அறிந்து கேட்டு பரவசப்பட்ட ரஷ்ய புரட்சி என்பது தொழிலாளர்களால் உருவான புரட்சி. நன்றாக கவனிக்க வேண்டும். ப்ராலிட்டேரியன் புரட்சி. ரஷ்யாவில் நடந்தது தொழிலாளர்களை வைத்து நடந்த கம்யூனிஸ்ட் புரட்சி. ஆனால் மாசேதுங் சிந்தித்தான், அந்த முறை சீன மண்ணுக்கு பொருந்தாது என்று கருதி விவசாயிகளை மையமாக வைத்து அவன் புரட்சியை உருவாக்கி வெற்றி பெற்றான். ரெண்டு இடத்திலும் ரெண்டு அணியை வைத்து, ரெண்டு அமைப்புகளை வைத்து, ஒன்று தொழிலாளர்கள், ஒன்று விவசாயிகள். ஆனால் இந்த ரெண்டு பேருக்கும் இடையிலே பிறந்த bhagat singh என்ன செய்தான்? இந்த தேசத்தில் ஒரு அற்புதமான புரட்சிகர கட்டமைப்பு வர வேண்டும் என்றால் தொழிலாளர்களும் விவசாயிகளும் இணைந்த கட்டமைப்பாக இருக்க வேண்டும் என்று கருதுகிறான். எனவே விவசாயிகள் தொழிலாளர்களை நோக்கி இந்த அமைப்பு போக வேண்டும் என்று முடிவெடுத்தான். ஒன்று. இதற்கு படைத்தலைவர் என்ற ஒரு பொறுப்பு, அதுதான் சந்திரசேகர் ஆசாத். bhagat singh நெஞ்சார நேசித்த மாபெரும் மனிதன். எனக்கு இந்த ஆசாத்தின் மீது அப்படி ஒரு அளப்பரிய காதல். நான் பிறகு சொல்கிறேன். ஒரு பிராமணனாக பிறந்த அந்த ஆசாத் வீரத்தின் விளைநிலம். நான் பிறகு சொல்கிறேன். இந்த சந்திரசேகர ஆசாத்தை தான் அவன் படைத்தலைவர் என்று வைத்தான். ஒரு தனி நபர். அதற்கு முன்பு பகத்சிங்குடைய பெருமைகளை நீங்கள் ஒவ்வொன்றாக நான் சொல்வதை உங்கள் மனதுக்குள்ளே பட்டியல் போட வேண்டும். அதற்கு முன்பு ஒரு தனி நபர் தான், அவனே இயக்கம், அவனே சர்வாதிகாரி, அவன் நினைத்தை நடத்துவது. ஆனால் bhagat singh தான் முதன் முறையாக இந்த அமைப்பை உருவாக்குகிற போது ஜனநாயகப்படுத்த வேண்டும் என்று அவன் சிந்தித்தான். ஒரே தலைவன் நினைத்தது மட்டும்தான் அந்த அமைப்பு நிகழ்த்த வேண்டும் என்று கருதாமல் ஜனநாயக முறையில் அதை சிந்தித்தான். அதற்கு சென்ட்ரல் கமிட்டி என்பதை உருவாக்கினான், மத்திய கமிட்டி.
அந்த மத்திய கமிட்டி தான் முடிவெடுக்கும். அந்த மத்திய கமிட்டியின் முடிவுக்கு அத்தனை பேரும் கட்டுப்பட வேண்டும் என்கிற நிலைமையை உருவாக்கினான். இது பிறகு இந்துஸ்தான் சோசலிஸ்ட் ரிபப்ளிகன் ஆர்மி உருவாகிவிட்டது. சரி, வெடிகுண்டுகள் தயாரிக்க வேண்டும், துப்பாக்கிகள் வாங்க வேண்டும், பிஸ்டல் ரிவால்வர் எல்லாம் வாங்க வேண்டும். பணத்திற்கு எங்கே போவது? இதற்கு முன்னாலே இருந்த எந்த தீவிரவாத புரட்சிகரமான தனிநபர் குழுக்கள் எதுவாக இருந்தாலும் கொள்ளையடிப்பதுதான் அவள் தொழில். மிகப்பெரிய நிலச்சுவாந்தார்கள், ஜமீன்தார்கள், வட்டிக்கடை முதலாளிகள் அவர்களுடைய வீடுகளில் கடைகளில் புகுந்து கொள்ளையடித்துக் கொண்டு அந்த பணத்தை எடுத்துக் கொண்டு வந்துதான் அவர்கள் ஆயுதங்களை சேகரித்தார்கள். bhagat singh தான் இந்த அமைப்பில் முதன் முறையாக ஒரு திட்டம் கொண்டு வந்தார். அரசு பணத்தை தவிர வேறு எந்த பணத்தையும் கொள்ளையடிக்க கூடாது, அரசு பணம் தான் கொள்ளையடிக்க வேண்டும் என்றால் இதை முதலில் செய்து காட்டியவன் சந்திரசேகர் ஆசாத், பிஸ்மில். இந்த பிஸ்மில் எல்லாம் நாம் மறக்க கூடாது நண்பர்களே. சந்திரசேகர பகத்சிங்கே தலைவனாக பார்த்தவன் பிஸ்மில். இந்த பிஸ்மில்லும் சந்திரசேகர் ஆசாத்தும் இன்னும் 8 பேரும் சேர்ந்தார்கள். பணம் வேண்டும், புரட்சிகரமான அமைப்புக்கு ஆயுதங்கள் வாங்க வேண்டும், பணம் வேண்டும், என்ன செய்வது? அதுதான் மிகவும் இந்திய வரலாற்றில் புரட்சிகர அமைப்புகளின் சதி வழக்குகளில் மிகவும் பெரிதாக பேசப்படுகிற லாகூர் சதி வழக்குகளை விட ரொம்ப அற்புதமான ஒன்று இந்த காகோரி ரயில் கொள்ளை வழக்கு. லக்னோவிலிருந்து சஹரன்பூர் வரையில் ஒரு பேசஞ்சர் ரயில் வரும். அந்த பேசஞ்சர் ரயிலில் ஒரு வாரம் முழுவதும் என்ன வசூலானதோ ரயில்வே துறைக்கு அந்த பணம் ஒரு பெட்டியில் வைத்து கொண்டு வரப்படும். எனவே இந்த லக்னோவிலிருந்து சஹரன்பூர் செல்லுகிற இந்த பேசஞ்சர் வண்டியில் ஒவ்வொரு வாரத்தினுடைய ரயில்வே வசூலும் பணமாக ஒரு பெட்டியில் வருவது இவர்களுக்கு தெரிகிறது. அதற்கு இவர்கள் ஒரு திட்டமிட்டார்கள். 10 பேர் கூடினார்கள். அந்த காகோரி என்கிற ரயில் நிலையத்தில் கொள்ளையடித்தார். இவர்கள் போய் கார்டை ஒருவன் பார்த்து கொண்டான், என்ஜின் டிரைவரை ஒருவன் பார்த்து கொண்டான். ஒவ்வொருவனுக்கு நேராக ஒரு துப்பாக்கி வைத்தால் அவன் என்ன செய்வான்? பார்த்து கொண்டான். உடனே பொதுமக்கள் அலறினார்கள். உடனே சந்திரசேகர் ஆசாத் அறிவிக்கிறான், யாரும் பயப்படாது, எந்த தனிநபருடைய உயிருக்கும் உடைமைக்கும் ஒரு விதமான ஊரும் விளையாது, அரசாங்கத்தின் கஜானா பணத்தை மட்டும்தான் நாங்கள் கொண்டு செல்ல போகிறோம், நீங்கள் கவலைப்படாமல் இருங்கள் என்று சொன்னால் அத்தனை பேரும் கவலைப்படாமல். எப்பொழுதுமே நமக்கு ஒன்றும் இல்லை என்றால் நாட்டில் எது வேண்டுமானாலும் நடக்கலாமே. எனவே அவனவன் கவலைப்படாமல் நின்றான். அவன் பெட்டியை உடைத்து தயாராக எல்லா கருவிகளோடு சென்றார்கள். சுத்தி வைத்து பெட்டியை உடைத்தார்கள். மொத்த பணத்தையும் கட்டி கொண்டார்கள். புறப்பட்டு விட்டார்கள். இதுல என்ன நடந்ததுன்னா நண்பர்களே, அரசுக்கு விட்ட சவால் அல்லவா அது. உடனே அரசு எந்திரம் முழுமையாக திருப்பப்பட்டது. அதில் ஈடுபட்ட அத்தனை பேரும் கைது செய்யப்பட்டார். அதில் ஈடுபட்ட அத்தனை பேரும் கைது. பிஸ்மிலிருந்து 4 பேர் தூக்கில் தொங்கினார்கள். 4 பேர் அந்தமான் சிறைக்கு அனுப்பப்பட்டார். 17 பேருக்கு நீண்ட கால சிறை தண்டனை கொடுக்கப்பட்டது. அதில் தப்பியவன் ஒரே ஒருவன் சந்திரசேகர் ஆசாத். ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், 1925 இந்த காகோரி கொள்ளை நடக்கிறது. 1931 தான் அவன் சுடப்பட்டு சாகிறான். 6 ஆண்டு காலம் அவனை கண்டுபிடிக்கவே முடியவில்லை இந்த வெள்ளை அரசாங்கம். எத்தனையோ புரட்சியாளர்களை இந்த அரசு பிடித்தது, தூக்கில் தொங்க விட்டது, சிறைக்கு அனுப்பியது. ஆனால் சந்திரசேகர் ஆசாத் தன் நண்பனிடம் தெளிவாக சொல்வான், என் உயிர் உடலில் இருக்கிற வரையில் என்னை ஒருவனும் தொட முடியாது என்று அவன் சொன்னான். ஒரு நாள் கூட அவன் சிறையில் இருந்தது. 6 ஆண்டு காலம் வெற்றிகரமாக அவன் தலைமறைவாக இருந்து பகத்சிங்கை அவன்தான் இயக்கினான், சுகதேவை இயக்கினான், ராஜகுருவை இயக்கினான், பகவதி சரண் வோராவை இயக்கினான். அந்த அமைப்பை அவன் தான் கட்டி காத்தான். வேடம் புனைவதில் ஆசாத்துக்கு நிகரானவன் கிடையாது. திடீரென்று பார்த்தால் பாகவதர் மாதிரி வருவான். அவன் கையில ஒரு பாகவத புத்தகத்தை வைத்துக் கொண்டு ஒரு குடுமி மாதிரி வைத்துக் கொண்டு திடீர்னு வருவான். திடீரென்று பார்த்தால் அழுக்கடைந்த துணி ஒரு வேலைக்காரனை போல் வருவான். திடீரென்று பார்த்தால் போலீஸ் அதிகாரி மாதிரியே உடை உடுத்திக் கொண்டு ரொம்ப தைரியமாக போவான். எனவே இந்த சந்திரசேகர் ஆசாத் ஏற்கனவே இந்த காகோரி கொள்ளை நடந்தது. இப்பொழுது பகத்சிங்கும் சந்திரசேகர் ஆசாத் அத்தனை பேர் ஒன்றாக சேர்ந்து சிந்திக்கிறார்கள், பணம் வேண்டும், என்ன செய்வது? தனிநபர்களை தொடக்கூடாது, பொதுமக்கள் சொத்தை கொள்ளையடிக்க கூடாது, அரசு பணத்தை தான் கொள்ளையடிக்க வேண்டும் முடிவெடுத்து இந்த ஹிந்துஸ்தான் சோசியலிஸ்ட் ரிபப்ளிகன் ஆர்மியினுடைய முதல் எஜெண்டா பஞ்சாப் நேஷனல் பேங்கை கொள்ளையடிப்பது. லாகூரிலே இருந்த பஞ்சாப் நேஷனல் வங்கியை கொள்ளையடிப்பது என்று முடிவெடுத்தார்கள். முடிவெடுத்து நண்பர்களே, எல்லா திட்டமும் அவ்வளவு நுணுக்கமாக நடந்து விட்டது. வங்கி வாசல் வரை வந்து விட்டார்கள். இனி உள்ளே நுழைய வேண்டியதான், துப்பாக்கியை காட்ட வேண்டியதான், பணத்தை மூட்டை கட்ட வேண்டியதான், புறப்பட வேண்டியதான். அதற்கு ஒரு கார் எடுத்து கொண்டு வந்தார்கள். என்ன நடந்த அந்த கார் பழுதாகி விட்டதனால் எப்படி தப்பிப்பது? எனவே அந்த திட்டம் கைவிடப்பட்டது. இந்த திட்டம் கைவிடப்பட்ட அந்த சூழலுக்கு பிறகுதான் 1928 நான் சொல்கிறேன், சைமன் கமிஷன் இந்தியாவிற்கு வந்தது. இதெல்லாம் முக்கியமான இடங்களை நீங்கள் பார்க்க வேண்டும். இந்தியர்களுக்கு சில உரிமைகளை வழங்குவதற்காக வெள்ளைக்கார அரசாங்கம் நியமித்த அந்த சைமன் கமிஷனில் ஒரு இந்தியன் கூட உறுப்பினர் இல்லை.
எனவே ஒரு இந்தியனும் உறுப்பினனாக இல்லாத இந்த வெள்ளைக்காரர்கள் நிரம்பிய கமிஷன் இந்தியர்களுக்கு எந்த நன்மையையும் தராது என்று மகாத்மா காந்தியடிகள் தலைமையில் காங்கிரஸ் 21க்கு பிறகு தூங்கிய காங்கிரஸ் 1928 கொஞ்சம் தூக்கத்தை கலைத்துக் கொண்டு எழுந்தது. சைமன் கமிஷனே திரும்பி போ என்று நாடு முழுவதும் போராட்டம் உருவாக்கப்பட்டது காந்திய தலைமையில். அப்படி அந்த சைமன் கமிஷன் எதிர்ப்பு ஊர்வலம் லாகூரில் நடக்கிறது. எப்படி அவர்கள் சிந்தித்திருக்கிறான்னு பார்க்க வேண்டும். இந்த சைமன் கமிஷன் ஊர் ஊராக வர விடுவதா, டெல்லியிலேயே சமாதி வைத்து விடுவதென ஒரு முடிவெடுக்கிறார். எனவே பகத்சிங்கோடு சில நண்பர்களும் டெல்லிக்கே போகிறார்கள். இந்த சைமன் கமிஷன் உறுப்பினர்கள் எங்கெங்கே செல்கிறார்களோ அவர்களை துப்பாக்கி, அவர்களிடம் இதுவரையில் இருப்பது துப்பாக்கி மட்டும்தான், துப்பாக்கியால் சுடுவதென்று போகிறார்கள். ஒரு இடத்திலும் அவர்கள் நிழலை கூட இவர்களால் நெருங்க முடியவில்லை. அப்பொழுதுதான் இவர்களுக்குள்ளே ஒரு ஞானோதயம் பிறந்தது. வெறும் பிஸ்டல் ரிவால்வர் வைத்துக் கொண்டு நாம் புரட்சியை வெற்றிகரமாக நடத்த முடியாது, வெடிகுண்டு தேவை. இதுதான் the philosophy of the bomb என்று பகவதி சரண் ஓரா எழுதிய அற்புதமான கட்டுரை, வெடிகுண்டு சித்தாந்தம். இனி வெடிகுண்டு தயாரிக்க வேண்டும். வெடிகுண்டு தயாரித்து தான் இந்த வெள்ளைக்கார அரசுக்கு எதிராக நாம் போராட வேண்டும் கருதினார்கள். இந்த வெடிகுண்டு தயாரிக்கும் என்ற திட்டத்தை அவர்கள் உருவாக்கினார்கள். அதற்கும் பணம் தேவை என்றுதான் பஞ்சாப் நேஷனல் வங்கியை கொள்ளையடிக்க முயன்றார்கள். அது தோல்வி அடைந்தது. இப்பொழுது இந்த சைமன் கமிஷன் லாகூருக்கு வருகிறது. பெரிய ஆர்ப்பாட்ட ஊர்வலம் லாகூரில் நடக்கிறது. அதற்கு தலைவராக நம்முடைய லாலா லஜபதி ராய் தலைமையேற்றார். பஞ்சாப் சிங்கம், காங்கிரஸ் பேரியக்கத்தில் மிகப்பெரிய தலைவர்கள் அவர் ஒருவர். அப்பொழுதுதான் சொல்வார்கள், லால் பால் பால், இந்த மூவர் தான் மக்கள் இயக்கமாக மாற்றி சொல்வார்கள். இந்த நாயுடு, நாயக்கர், முதலியார் என்று சொல்வதற்கு காரணமே அகில இந்திய அளவில் 3 பேர் லால் பால் பால் என்று வந்ததுதான். இந்த லாலா லஜபதி ராய் தலைமை தாங்கினார். அவர் வயது முதிர்ந்தவர். லாலா லஜபதி ராய் ஊர்வலம் நடக்கிறது, எழுச்சிமிக்க ஊர்வலம். அந்த ஊர்வலத்தில் பகத்சிங் எல்லா அத்தனை பேரும் போகிறார். சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் ஸ்காட் என்பவன், deputy superintendent of police Sanders என்பவன், இந்த 2 பேரும் வெள்ளைக்காரர்கள். வெறி கொண்ட அளவுக்கு இவர்கள் கடும் தாக்குதலை ஆர்ப்பாட்டக்காரர்கள் மீது நடத்தினார்கள். குறிப்பாக தலைமையேற்ற லாலா லஜபதி ராயை குறிவைத்து தாக்கினார். அடித்த அடியில் மண்டை உடைந்தது, கடுமையான காயங்கள் ஏற்பட்டன. நண்பர்களே, இது நடந்தது. இந்த நாட்டு வரலாற்றை நீங்கள் பார்க்க வேண்டும். நான் சொல்லுகிற பொழுது உணர்ச்சி வசப்படுகிறேன். 1928 அக்டோபர் மாதம் இந்த நிகழ்ச்சி 30ஆம் தேதி நடக்கிறது.
17 நாள் தான் அதற்கு பிறகு லாலா லஜபதி ராய் உயிர் வாழ்ந்தார். இவ்வளவு படுகாயங்களோடு அவர் டெல்லிக்கு வருகிறார், காங்கிரஸ் கூட்டத்தில் கலந்து கொள்கிறார். அவருடைய பட்ட காயங்கள் அனைத்தையும் அவர் காங்கிரஸ் கூட்டத்தில் தலைவர்களுக்கு இடையே அதை திறந்து காட்டுகிறார். அது இந்து பத்திரிகை படமாக எடுத்து அப்பொழுது போட்டிருக்கிறது. எனவே இவ்வளவு பெரிய தலைவன் இவ்வளவு கேவலமாக மிருகத்தனமாக வெள்ளைக்கார போலீஸ்காரர்களால் தாக்கப்பட்டார்கள் என்ற செய்தி வந்தது. சி.ஆர். தாஸ் செத்து போயிட்டார். 1920 சி.ஆர். தாஸ் முடிந்து போனார். 28 நடக்கிறது. சி.ஆர். தாசுடைய மனைவி வசந்தி தேவி, நண்பர்களே, அந்த அம்மையார் கணவனை பறிகொடுத்த அந்த விதவை தாய், அந்த அம்மையார் இந்த நாட்டின் இளைஞர்களை பார்த்து ஒரு அறைகோல் விடுத்தார். உண்மையான இந்திய ரத்தம் ஓடுகிற இளைஞர்கள் இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறார்கள் என்று நான் உங்களை பார்த்து ஆவலோடு காத்திருக்கிறேன் என்று மட்டும் அவர் அறிக்கை.